ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் Koyil Nagaram சார்பாக வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய முதல் பதிவான ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகளை பற்றி வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதுக்கு நீங்கள் கொடுத்த பேராதரவுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் எங்களுடைய சிறந்தார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோவில் மிக விசேஷமானதுன்னு சொல்லலாம், மிக அபூர்வமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா வாழும் மகான் ஸ்ரீ தவயோகேஸ்வர் அப்படிங்கிறவர் தன்னுடைய முகப்புத்தகத்தில் இந்த கோயிலை பற்றி மிகவும் பெருமையாக எழுதியிருந்தார். அவரும் அந்த கோயிலுக்கு போய் kumbakonam வரும்போது அந்த கோயிலுக்கு போய் கொஞ்சம் நேரம் அந்த கோயிலில் உள்ள அந்த முக்கியமான இடத்துல உட்கார்ந்து தவம் இருந்து சென்று இப்படி அவர் தன்னுடைய ஆனந்த அனுபவத்தை எழுதியிருந்தார். அதை நம்மளும் பெறணுன்றதுக்காக இந்த வீடியோவை உங்களுக்கு தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கோயிலில் பல விசேஷங்கள் இருக்குது. அந்த விசேஷங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முக்கியமான சித்தர்கள்னு பார்த்தோம்னா நம்ம 18 சித்தர்களை சொல்லுவோம். அந்த 18 சித்தர்களில் முக்கியமானவராக போகர் விளங்குறார். அந்த போகருடைய சீடரான கோரக்கர் சித்தர் அவர் இந்த கோயிலில் வந்து தவம் புரிஞ்சதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அங்க ஒரு 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகலிங்க மரம் இருக்கு. இதுதான் இதுல முக்கியமான ஒரு விஷயமே. அந்த நாகலிங்க மரம் தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மரம் வந்து நாகலிங்க மரம் வந்து நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இல்லைன்னே சொல்கிறாங்க, பட் நம்ம இல்லைன்னு சொல்லாமல் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இருந்துச்சுன்னா பெரிய விஷயந்தான். ஆனால் இங்கே அந்த மிகப்பெரிய நாகலிங்க மரம் இங்கே ஒன்று இருக்குது. அதோட விதைகள், அதாவது அதோட பழங்களை கூட பார்த்தீங்கன்னா கூட மிக பெருசாக இருக்கும். உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதோடைய பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பால் சைஸுக்கு இருக்குது.
அவ்வளோ பெரிய மரம் அந்த மரம். ஸோ அந்த மரத்து அந்த இடத்துல இருந்தாலே அந்த இடத்துக்கிட்ட போகும்போது மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல அவர் வந்து இருந்து போயிருக்காங்க. அது இல்லாமல் அவருக்கு அடுத்தது பல ஆன்மீக பெரியவர்கள் எல்லாம் வந்து அந்த இடத்துல இது நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் விஷயங்கள்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இந்த இடத்துல வந்து தவம் புரிஞ்சுட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம நிற்கிறதே ஒரு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். கண்டிப்பாக நீங்களும் அதை அந்த இடத்துக்கு வரும்போது அதை ஃபீல் பண்ணுவீங்க, அந்த ஒரு வைப்ரேஷனை. ஏன்னா அந்த அந்த மரம் ஓங்கி வளர்ந்துருக்கும், அவ்வளோ பெரிய மரமாக இருக்கும். அதை பார்க்கும்போது ஒரு அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கோயில் இருக்குது. அதாவது இப்போது அந்த நம்ம பேசின அந்த குருக்கள் வந்து அதை குடமுழுக்கு அதை சும்மா தேடும்போது அந்த இதை தேடும்போது அங்கே ஒரு பானம் கிடைச்சதா சொல்கிறாங்க. அதாவது சிவனோட பானம் கிடைச்சதா சொல்கிறாங்க ஐயா. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆவடையெல்லாம் செஞ்சு அது திருப்பணி மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சாதாரணமாக ஒரு விஷயம் நடந்துராது. அதுக்குண்டான ஒரு பின்னாடி ஒரு உந்துதல் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா இது வந்து அந்த ஐயா சொல்கிறாங்க, ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த கோயிலை நான் எடுத்து செய்கிறேன், அதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ஒரு பராமரிப்பின்றி தான் கிடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பராமரிப்பின்றி கிடந்த இடத்த ஏதோ ஒரு உந்து சக்தியை வந்து அங்கே வந்து செயல்பட வச்சிருக்கு. அவங்க தேடும்போது அந்த ஒரு பானம் கிடச்சிருக்கு அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பழமையான ஒரு கோயிலாக இருக்கும், அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்கணும். நீங்கள் அந்த இடத்துக்கு வரும்போது தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த வைப்ரேஷனை உணர்ந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் பதிவிடுங்க. மற்ற கோயிலெல்லாம் நவக்கிரகங்கள் வந்து அவங்கவுங்க ஒரு திசையில் இருப்பாங்க. ஆனால் இங்கே மட்டும் அது ஒரு நேர்கோட்டில் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதுவும் ஒரு விசேஷம்தான், அதையும் பாருங்கள். இப்போது இந்த கோயிலை எடுத்து அதை நடத்திக்கிட்டு இருக்க ஐயா அவர்கள் நம்மளோட பேசுவாங்க. வாங்க, என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்கலாம். இந்த கோயிலோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் 5 கிலோமீட்டர் கொற்கைங்கிற ஊரில் இருக்குது. எனக்கு பின்னாடி தெரிகிற ஒரு வருஷம் பழமையான நாகலிங்க மரம். அதுக்கு பக்கத்தில் சிவன், விநாயகர், korakkar வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
உங்கள்
இவர் வந்து எங்கள் குருநாதர்
குருவோட பேர்?
சிவான்ட்டு பொன்னமராவதியில் இருக்கார்.
ஓகேங்க
பக்கத்தில் முருகன் வள்ளி தெய்வானோட கோயிலை கட்டிகிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
அம்பாள் பேர் அபிராமி அம்பாள்.
அபிராமி அம்பாள்.
அபிராமி அம்பாள்.
ம். இப்போ நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த கோயிலில் நீங்கள் இது பண்ணிட்டுருக்கீங்க?
அது மரம் வந்து அப்படியே பரம்பரையாகவே இருக்குது. அது பராமரிப்பு இல்லாமல் அப்படியே கிடந்துச்சு.
ம் ம்.
இப்போ தான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பானம் வந்து எனக்கு ஒரு இடத்துல கிடச்சிது.
எந்த பானங்க?
அந்த சிவனோட பானம் மட்டும் மண்ணிலேருந்து பாக்கி ஆவடையாரெலாம் நாங்கள் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணோம்.
ஓகே ஓகே. ஆ ஆ. சரிங்க.
அதுக்கு வந்து அவர் பொன்னமராவதிலேருந்து அவர் தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வச்சார்.
ம் ம். ஓகே. சிவாய நம.
ஆமாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக என்னால் முடிஞ்ச தகவல்களை நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே தகவல்கள் நீங்கள் இங்கே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது அனுபவமாக கிடைக்கும். அந்த அனுபவத்தை பெறதுக்கு நேரில் வந்தால் மட்டும்தான் கிடைக்கும். வர முடியாதவங்க முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு வீடியோ தொகுப்பாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ தொகுப்பில் எப்படி போகிறோம், எந்த மாதிரி லொக்கேஷன்லாம் போகிறோம், எல்லாமே அந்த வழியை தான் காமிச்சிருக்கிறேன். அந்த கோயிலை அவங்களுடைய முழு பர்மிஷனோட நான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட எல்லா தொகுப்பையும் நான் உங்களுக்கு அந்த காணொலியில் கொடுத்துருக்கேன். நான் எதையும் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலை. பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த அன்பும் ஆதரவும் தான் எனக்கு மேலும் மேலும் புதிது புதிதாக தெரியாத கோவில்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்கள் மூலியமாக எனக்கும் இந்த இறைவன் கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பாகவும் நான் இதை கருதுகிறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல சிறந்த கோயிலோட உங்களை பார்க்குறேன். நன்றி. ஓம் நம சிவாய.